வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். கிட்டத்தட்ட நூற்றி நான்கு இந்தியர்கள் அமெரிக்காவிலிருந்து விரட்டப்பட்டு அவர்கள் கைது செய்யப்பட்டு கை கால்கள் சங்கிலி பூட்டி, குழந்தைகளாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சிறு வயது ஓர் இரண்டு வயது குழந்தைகளாக இருந்தாலும் அவர்கள் கால்களிலே எல்லாம் விலங்கு பூட்டி ரெண்டு கைகளையும் கட்டி அவர்களை எல்லாம் நாடு கடத்தி கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம், அதாவது இராணுவ வண்டி இராணுவ வண்டி வந்து பேசஞ்சர் போகிற மாதிரியெல்லாம் அங்கே சீட்லாம் இருக்காது. இப்போ இருக்கிற இந்த நல்ல சொகுசான ஃப்ளைட்டில் நம்ம உட்காந்துன்னு போனாலே ஒரு மணி நேரத்துக்கு நம்மெல்லாம் அப்படியே உடம்பெல்லாம் வேறு மாதிரி ஆகிடும், எப்படா இறங்குவோன்ற மாதிரி ஆகிடும். அதுலேயும் வந்து இராணுவ வண்டி மிகவும் எந்த ஒரு வசதியும் இருக்காது. ஃபுல்லாக அது ஆயுதங்கள், துப்பாக்கி அது இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு பிளேஸ் இருக்கும். சைடில் வந்து சேர்கள் இருக்கும். இந்த சைடு பார்த்தா இப்படி பார்த்தா மாதிரி இப்படி உட்காருவாங்க, இப்படி உட்காருவாங்க, இப்படி தான் உட்காரணும். அந்த மாதிரி உட்கார்ந்துக்கிண்டு வர சாதாரண ஆட்களால் முடியாது. அது இராணுவத்தினர்களால் மட்டும்தான் அந்த மாதிரி உட்கார முடியும். அதுவும் ஒரு குறிப்பிட்ட தூரம் தான். அது கூட வந்து ஒரு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அந்த இடத்துல இறக்கி விடுவாங்க. அங்கேருந்து அப்படியே பாராஷூட்டில் குதிப்பாங்க. அந்த மாதிரியான வசதியெல்லாம் இருக்கும். அந்த மாதிரியான ஒரு ஃப்ளைட்டில் வந்து நூற்றி நான்கு பேரையும் அடைச்சி தூக்கிட்டு வந்து இந்தியாவில் விசிறி அடிச்சுட்டு, அதுவும் டெல்லியில் தான் இறங்குவாங்க. எல்லாமே அமெரிக்காவுக்கு போகிறவங்க, எல்லாம் வெளியூர் போகிறவங்க எல்லாம் மேக்ஸிமம் பாம்பேலேருந்து போவாங்க, இல்லை டெல்லியிலேருந்து போவாங்க. டெல்லியில் எலெக்ஷன் நடக்கின்ற காரணத்தினால அங்கே ஏதாவது வாக்குகள் குறைஞ்சிரும்ன்றதுனால அவங்கள பஞ்சாபில் இறக்கிட்டாங்க. சரிங்களா? பஞ்சாபில் இறக்கி அவங்கெல்லாம் வந்து சொல்ல முடியாத துயரத்தை வந்து அவங்க பகிர்ந்துருக்கிறாங்க. அவ்வளோ கஷ்டப்பட்டும் ஒரு இயற்கை உபாதைகளை கூட கழிப்பதற்கு அவங்ககிட்ட கெஞ்ச வேண்டியதாக இருந்தது. ரொம்ப ரொம்ப கெஞ்சி முடியாத போது தான் அவங்க வந்து பாத்ரூமில் எடுத்து வந்து தள்ளி விடுவாங்க. அப்படியே அரெஸ்ட் பண்ண, அப்படியே பெரிய தீவிரவாதிகளை ட்ரீட் பண்ணுற மாதிரி எங்களை பண்ணி அவ்வளோ அசிங்கப்படுத்துனாங்க. என்ன ஏன்னு சொன்னால், இவர்கள் எல்லாம் வந்து இங்கே சவுத்தில் கேரளா, ஆந்திரா, தமிழ்நாடு இங்கேருந்தெல்லாம் யாரும் போகல. இந்த மாதிரி இல்லீகல் இமிக்ரேஷன் யாருமே போகல. போனவர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா குஜராத்திகள். பஞ்சாபில் இருக்கவங்க குஜராத்தில் தான் அதிகமாக குஜராத்திகள் எல்லாம் போயிருக்கிறாங்க. இவர்கள்லாம் மொத்தம் இப்போ நூற்றி நாலு பேரை வந்து இன்றைக்கி அவ்வளோ அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி கொண்டு வந்து வீசி எறிஞ்சிட்டு போயிட்டாங்க. இன்னும் பதினெட்டாயிரம் இந்தியர்கள் நிலையும் இதுதான். கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் பேர் அங்கேருந்து விரட்டி அடிக்க போகிறாங்க. இதே மெத்தடில் தான் பண்ணுவாங்க. சரிங்களா? அதாவது கொலம்பியான்னு ஒரு சின்ன நாடு, அவங்களுடைய மக்கள் அங்கே இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டிக்கினாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய தனி சொந்த விமானத்தை அனுப்பி அவ்வளோ கௌரவமாக அவங்க கூட்டிகிட்டு போயிட்டாங்க அவங்க அவங்க மக்களை. இன்றைக்கி வளர்ந்த நாடுகளில் நாங்களும் வந்து இந்தியாவும் சரிசமமாக நிற்கிறோம், ரெண்டாவது இடத்துல இருக்கிறோம், மூணாவது இடத்துல இருக்கிறோம்னு சங்கிங்க நம்மக்கிட்ட வந்து புழுவிட்டு இருக்காங்கல்ல, அப்படி முட்டு கொடுத்துன்னு. அவங்கெல்லாம் உலக அரங்கில் இந்தியா பெரிய பிம்பத்தை மோடி கிரியேட் பண்ணிட்டான்ற மாதிரி முட்டு கொடுத்து சொல்லி கொண்டு இருக்குது. சவுக்கிதார், சவுக்கிதார், சவுக்கிதார்னா பாதுகாவலர். நம்ம நூற்றி நாற்பது கோடி மக்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பாதுகாவலராக இருக்காருன்னு சங்கிங்கெல்லாம் வந்து பில்டப் கொடுப்பாங்கல்ல, அதெல்லாம் சுக்கு நூறாக்கி அசிங்கப்பட்டாண்ட ஆட்டோக்காரன்ற மாதிரி நம்மளை இவ்வளோ கேவலப்படுத்தி சங்கிலி பூட்டி தூக்கிட்டு வந்து விசிறி அடிச்சிருக்காங்க. இப்போ நூற்றி நாற்பது பேர் தான். சரி, இந்த பதினெட்டாயிரம் பேரையும் நாம் நம்மளுடைய சொந்த விமானத்தை அனுப்பி அவங்களெல்லாம் பிக்கப் பண்ண வரணும்னா அது எப்படி சாத்தியமான்னு பார்த்தீங்கன்னா, அங்கே பதினெட்டாயிரம் பேர் ஒரு குறைந்தபட்சம் ஒரு முப்பத்தைந்திலிருந்து ஐம்பது ஃப்ளைட்டுங்களை நம்ம அனுப்பணும். அனுப்புனாலும் அதே வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ட்ரிப் அடிக்கணும். நாற்பது ட்ரிப் அடித்தா தான் பதினெட்டாயிரம் பேர் இங்கே வந்து சேருவாங்க. இதுக்கு உண்டான செலவு எவ்வளோ ஆகும்? இந்த செலவு யார் செய்வது? ஏற்கனவே ஒவ்வொருத்தரும் ஒரு கோடி ரூபாய், ஐம்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி ரூபாய் வரைக்கும் செலவு செய்து தான் அங்கே போயிருக்காங்க. திருட்டுத்தனமாக அப்படி இப்படி யார்கிட்டயோ பணத்தை கொடுத்து ஏமாந்து இல்லீகலாக அமெரிக்கா உள்ளே போய் எப்படியாவது போச்சுக்கலான்னு போனவங்க அவங்கக்கிட்ட வந்து சம்பாதிக்கிறாங்களோ சம்பாதிக்கலையோ, அவங்க வந்து நல்லவர்களோ குற்றவாளிகளோ அதெல்லாம் நமக்கு தெரியாது. அவங்கள திருப்பி நம்ம கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னால் திருப்பியும் போய் அவங்கள அந்த பணத்தை அரசாங்கம் கேட்க முடியுமா? அவங்க தான் கொடுப்பாங்களா? இல்லை. சரி, அப்போது இந்திய நாட்டினுடைய கௌரவம் அடங்கிய ஒரு விஷயம். அப்போ நம்ம வந்து இந்திய நாட்டினுடைய உலக அரங்கில் இந்திய நாடு தன்மானத்தை நம்ம காப்பாற்றணும்னு சொன்னால் இது பணம் ஒரு விஷயம் கிடையாது. அப்போது ஏர் இந்தியான்னு ஒரு ஏரோப்ளேன் நிறுவனம் இந்தியாவுக்குன்னு சொந்தமாக கவர்மெண்ட் நேருவால் கட்டமைக்கப்பட்டு அந்த ஏர் இந்தியா நிறுவனம் உருவாக்குது. விற்று சாப்பிட்டுல இந்தியாவுக்குன்னு சொந்தமாக ஃப்ளைட்டே கிடையாது, எல்லாம் விற்றாச்சு, விற்று தின்னு காலி பண்ணிட்டோம். அதனால் இப்போ நம்ம வந்து இவ்வளோ முப்பத்தைந்துலேருந்து ஐம்பது ஃப்ளைட்டை வந்து எந்த நிறுவனத்துக்கிட்ட நம்ம கேட்போம்? அவங்க வந்து எப்படி அவங்க வந்து பண்ணுவாங்க? அவங்களுக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது வரும்? இதையெல்லாம் கால்குலேட் பண்ணி இதெல்லாம் இந்த செலவை செய்வதற்கு மத்திய அரசுக்கு மனம் இல்லை. முதல்ல பணம் இருக்கா இல்லையான்றதெல்லாம் ரெண்டாவது பட்சம். ஏன்னா பெட்ரோல் விலையெல்லாம் எவ்வளோ குறைஞ்சாலும் நம்ம அந்த நூற்றி ரெண்டு ரூபா நூற்றி பன்னெண்டு ரூபா கொடுத்தா வாங்கிட்டு இருக்கோம். டீசல் எல்லாமே விலை உயர்ந்து தான் வாங்குகிறோம். ஏன்னா அவங்களுக்கு கொள்ள லாபம் கிடச்சிருக்கிறதுனால அதை நம்ம ஏன் குறைக்கணும், மக்கள் தானே எப்படியாவது கட்டிடுவாங்கன்னு சொல்லி கொள்ளடிச்சு வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட பணம் அரசாங்கத்துக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அப்போ இந்திய நாட்டினுடைய கௌரவத்திற்கு மிஞ்சியாக நம்ம பணம் வச்சுருக்க போகிறோம். அப்போ இது உலக அரங்கில் வந்து இந்தியர்களை வந்து கைதி மாதிரி அரெஸ்ட் பண்ணி திரும்ப விசிலடிச்சிட்டாங்கப்பா அமெரிக்காவிலேருந்து சொல்லும்போது எவ்வளோ அவமானமான ஒரு விஷயம். சரி, ஒரு குடும்பத்தில் நம்ம நம்ம பிள்ளையை வந்து ஒரு கோடி ரூபா போனால் கூட பரவாயில்லன்னு சொல்லி அமெரிக்கா கௌரவத்துக்கு தான் அனுப்புவாங்க. ஏன்னா அமெரிக்கா மாப்பிள்ளை நீங்கள் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க பொண்ணு கொடுப்பாங்க, பையன் எடுப்பாங்க, ப பையன் இந்த மாதிரிலாம் விஷயங்கள்லாம் எனக்கு கௌரவத்துக்குன்னா அமெரிக்காவில் சம்பாதிக்கிறான் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவில் வேலை செய்கிறார், அமெரிக்காவில் ஃபாரின் ரிட்டர்ன் இப்படிலாம் நம்மகிட்ட ஒரு போலி கௌரவத்துக்காகவாது அனுப்புவாங்கள்ல. இப்போது அவங்க எந்த மூஞ்சை வச்சுக்கிட்டு அவங்க சொந்த ஊருக்கு வந்து யாரை எப்படி ஃபேஸ் பண்ணுவாங்க? அப்படியே கூனி குறுகி அவமானப்பட்டுல போவாங்க. சரி, அதெல்லாம் கூட விடுங்க. அமெரிக்கான்றது வந்து மூன்று சதவீதம் தான் அங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடிகள் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மூணு சதவீதம் தான். மீதி எல்லாருமே பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து புலம்பெயர்ந்து வந்தவர்கள் தான், வந்தேரிகள் தான், இமிகிரேட் கண்ட்ரி தான் அது, வந்தேரிகளுடைய நாடு தான். சரிங்களா? அப்போ இவங்க வந்து இங்கே எப்படி நம்ம இங்கே நம்ம உட்காந்துட்டு அதர் ஸ்டேட்லேருந்து வந்தாலே நம்மளுக்கு காண்டாகுது, என்னடா இது வரானுங்க, ம் இங்கே வந்து ரேஷன் கார்டு வாங்கிக்கிறானுங்க, இங்கே வந்து நம்ம ஆயிரம் ரூபாய்க்கு கம்மி வேலை செய்ய மாட்டோம், இவனுங்க ஐநூறுரூபாய்க்கு வேலை செய்கிறானுங்க, போகிறானுங்க வரானுங்க, வீடு வாங்கிக்கிறானுங்க, இப்போ இங்கேயே பொண்ணை கட்டிக்கிறானுங்க, கவர்மெண்ட் வேலையெல்லாம் இதெல்லாம் நம்ம காண்டாகிறோம்ல. இதே மாதிரி தான் அமெரிக்கர்கள் அங்கே இங்கே இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்கள் வந்து அங்கே போய் செட்டில் ஆகிட்டு காரு, ஏன்னா இங்கே ஃபில்டர் பண்ணி தானே அமெரிக்காவுக்கு எடுப்பாங்க. இங்கே நல்லா படித்தவங்க வெல் செட்டில்டு ஆனவங்க தான் அமெரிக்காவுக்கு போக முடியும். நம்மளை சாதாரண மக்கள்லாம் அமெரிக்கா நினச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி போய் அங்கே போனாங்கன்னா அவங்க லேக்ஸில் பல லட்சத்தில் சம்பளம் வாங்குவாங்க. அந்த பல லட்சங்கள் அமெரிக்கர்களுக்கு அது அங்கே டாலர் அங்கே கம்மி தான். அவங்க அந்த வேலை செய்ய செய்ய மாட்டாங்கன்னா இவங்க போய் செய்வாங்க. இப்போ அவங்களுக்கும் இதே நிலைமை தான். என்னடா இந்தியாவிலேருந்து வரானுங்க, அங்கேருந்து வரானுங்க, கொஞ்ச நாள்லேயே நம்ம எதிரிலேயே கார் வாங்கிக்கிறானுங்க, பங்களா வாங்கிக்கிறானுங்க, பந்தாவா போகிறானுங்க வரானுங்க, பெரிய பெரிய பதவியில் இவனுங்க உட்காந்துக்கிறானுங்களே, இந்த மாதிரி காண்டு வந்து இந்தியர்கள் அந்த இந்தியர்கள் மேலே, இந்தியர் மட்டும் இல்லை வேறு வேறு நாட்டிலேருந்து வந்தவங்க மேலே அங்கே இருக்கிற அமெரிக்கர்களுக்கு அந்த ஒரு வைத்தெரிச்சலும் பொறாமையும் இருந்து கொண்டிருந்தது. அதை கால்குலேட் பண்ணி தேர்தல் வாக்குறுதியாக Trump வந்து நான் வந்து இந்த மாதிரி வெளிநாட்டிலேருந்து வந்த இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரேட் எல்லாரையும் நான் நாட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன் அப்படின்ற வாக்குறுதியை கொடுத்து தான் நம்ம ஹாரிஸ் கூட நம்ம அந்த வாக்குறுதியெலாம் கொடுத்தாங்க. நம்ம இந்திய வம்சாவளியாக இருந்தாலும் அவங்களும் அந்த வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. Trump அதில் Trump ஐ நம்பி இவர் செய்வாருன்னு சொல்லி எல்லாரும் போட்டு ஜெயிக்க வச்சுட்டாங்க. அவர் வந்து இதை முன்னெடுக்கிறார். இதில் கொலம்பியா வந்து சின்ன நாடாக இருந்தாலும் அவங்க மக்களை ரொம்ப கௌரவமாக கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. சரி, இப்போ நம்மளுக்கு இந்த சிக்கல் இருக்குது பதினெட்டாயிரம், இப்போ இந்த நூற்றி நாலு பேர் தானேன்னு எடுத்துன்னு வந்துட்டோம்னா அடுத்தடுத்து அவங்க வெளியே அனுப்ப போகிறது பதினெட்டாயிரம் பேர். இந்த பதினெட்டாயிரம் பேரையும் நம்ம இவங்கள மாதிரி தானே அவங்களையும் பண்ணணும். இதுக்காக கொஞ்சம் தயங்கி இருக்கலாம், அதுக்காக ரொம்ப அசிங்கப்பட்டு. ஆனால் பார்லிமெண்ட்டில் வந்து வெளியுறவுத்துறை ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பண்ணுறாருன்னா, இது நியாயம் அப்படின்னு அமெரிக்காவுக்கு சப்ப கட்டுறாரு, சப்பக்கட்டு வேலையை பார்க்குறாரு. அமெரிக்கா வந்து அவங்களுடைய நாட்டு சட்டத்தின்படி தான் சங்கிலி பூட்டி இந்த மாதிரி இட்டு வந்து விட்டுருக்குறாங்க, இது நியாயமான ஒரு விஷயந்தான்ற மாதிரி சங்கிகள் எல்லாம் பாஜகவினர் எல்லாம் வந்து அதுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்க. அது பொம்மை பிரதமராக இருந்த பிரதமரே ஒபாமாவையே வந்து கண்டிச்சார் இந்த மாதிரி இமிகிரேஷன் விஷயத்தில். அந்த லேடி பேர் கூட தெரியல, ஒரு கேஸு சரிங்களா, அது தேவை தேவையான அந்த லேடி பேர், அது ஒரு கேஸ் இருக்குது. அந்த அந்த லேடி விஷயத்தில் கூட மன்மோகன் சிங்கு இவங்கெல்லாம் பயங்கரமாக அப்படியே பொம்மை பிரதமர் அவர் ஒன்றும் அப்படி இப்படி டம்மி கிம்மின்னு சொன்னானுங்கல்ல. அது அவர் நெஞ்சுரத்தோடு ஆண்மையோடு அமெரிக்க அதிபரை கண்டனம் தெரிவித்து கண்டிச்சார். உனக்கு எங்கே போச்சு சவுக்கீதார், என் மக்களை ஏன் அசிங்கப்படுத்துகிற, அவங்கள கௌரவமாக நடத்து, இந்த மாதிரி இன்னொரு தடவை இப்போ இன்னும் பதினெட்டாயிரம் பேர் வர போகிறாங்க, அவங்களெல்லாம் நீ கௌரவமாக நடத்தணும்னா இப்போ கண்டிச்சா தானே அவங்கள நடத்துவாங்க. இப்போ உலக நாடுகள்லாம் கூட கண்டிக்குது. ஆனால் இந்தியாவில் பாஜக சேர்ந்த அதிகாரிகள், எம்பிக்கள், ஆளு ஆளுகின்றவர்கள் எல்லாம் வந்து அமெரிக்காவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. அவங்க செஞ்சது சரிதான், இங்கே இருக்க இந்தியர்கள் இவங்க ஏன் அப்படி இந்தியர்களுக்கு எதிராக பேசுகிறாங்க. அப்போது அன்றைக்கி சாவர்கார் தானே பண்ணார், நம்மளுக்கு எதிராக தானே பேசினார். நம்ம விடுதலை கேட்கும் போது அது எது வெள்ளைக்காரனுக்கு எதிராக, வெள்ளைக்காரனுக்கு சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸுடைய படையை காட்டி கொடுத்தவங்க சா சாவர்கார் வம்சன்றதை நிரூபிக்கிறாங்க பாருங்கள். அதனால் இனி வரும் காலங்களிலாவது சங்கிகள், முதல்ல சங்கிகள் தான் திருந்தணும். சங்கிகள் வந்து நீங்கள் வந்து அதாவது அயோத்தியில் ராமர் இருக்காருன்னு சொல்லி அங்கே கட்டினீங்க, ஆனால் அதை அந்த யுத்தியை முன்னெடுத்தவங்க யாருன்னா இன்றைக்கி நல்லா இருக்காங்களா பார்த்தீங்களா? இன்றைக்கி அத்வானி இருக்கிற இடம் தெரியல. அவர் தான் அதுக்கு முக்கிய காரிய காரியதர்சி யாருன்னா அத்வானி தான். அவர் தான் வந்து ராம ஜென்ம பூமி அது இதுன்னு கிளப்பி அவ்வளோ பெரிய இந்திய அளவில் வந்து பாஜகவை நிலைநிறுத்துவதற்கு அந்த யுத்தியை எடுத்து பண்ணார். ஆனால் கடைசி வரைக்கும் அவரால் அந்த இலக்கை தொட முடியல, அரசியலேருந்தே காணாமல் போயிட்டார். இப்போது இங்கே வந்து திருப்ப இது திருப்பரங்குன்றத்தில் அங்கே மசூதி இருக்குது, அது இது. இவங்களுக்கு இதை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது. ஏன் சொன்னால் இவங்க மூத்திரம் குடிக்கிறவங்க தானே. நாங்கள் மாட்டினுடைய இறைச்சி சாப்பிடுவோம், மாட்டினுடைய பாலை குடிப்போம், மாட்டினுடைய கொம்பில் வந்து சீப்பு செஞ்சு தலைவாரிப்போம் ஸ்டைலாக. ஆனால் நீங்கள் வந்து சாணியை கரைச்சி குடிக்கிறதும் மூத்திரத்தை குடிக்கிறதும் உங்களுக்கு இவ்வளோ தான் முடியும், சரியா? அதனால் இனி வரும் காலங்களிலாவது இந்திய மக்கள், குறிப்பாக சங்கிகள், தன்மானத்தோடு இந்திய நாட்டை முன்னேற்ற பாதையிலே அழைத்துச் செல்ல காங்கிரஸால் மட்டும்தான் முடியும். ராகுல் காந்தி தான் வழிநடத்த முழு தகுதி உடையவர் ராகுல் காந்தி என்பதை கூறிக்கொண்டு நன்றி. மீண்டும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் எளிய மக்களுக்கு புரியும் வகையில் சொல்ல நான் Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களுக்கெல்லாம் புரிகிற மாதிரி நான் எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லுவேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan. நன்றி.